பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஏன்னா என்னைய ரொம்ப பாதிச்ச ஒரு கதை. உம் சின்ன கதை தான், என்னை ரொம்ப பாதிச்ச கதை. ஆண்டவருடைய வருகையின் போது உம் என்ன நடக்கும், அல்ல ஆண்டவருடைய வருகையின் போதோ அல்லது திடீரென்று நமக்கு நேரிடும் மரணத்தின் நிமித்தம் மூலம் நமக்கு என்ன நடக்கக்கூடும், எப்படி இருந்தால் என்ன நடக்கும் என்பதை குறித்து ஒரு கதை. ஒரு பாஸ்டர், ஒரு பெரிய பாஸ்டர், அவர் நல்ல ஒரு ஆத்தும ஆதாயம் பண்ற ஒரு பாஸ்டர். அவர் என்ன பண்றாரு, நிறைய ஊழியம் செய்யறாரு, நிறைய ஆத்துமாக்களை ஆதாயம் பண்றாரு. அப்போ அதே சமயம் பாஸ்டருடைய ஃப்ரெண்டு ஒருத்தன், அவர் என்ன அவன் என்ன பண்றான், டான் மாதிரி இருக்கான். நிறைய ஸ்மக்லிங் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு கடத்தல் கிடத்தல் எல்லாம் பண்ணி நிறைய காசு வச்சு ஆடம்பரமா செலவு பண்றான். தன்னுடைய ந பெண் நண்பர்கள் நோட டே ஸ்பெண்ட் பண்றது, இப்படியாக உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கான். ஐயா பாஸ்டர் ஐயா என்ன பண்றாரு, இவ்வளவுதான் ஆதாயப்படுத்தினாலும் வர காணிக்கை மட்டும்தானே. அவருக்கு அவருடைய குடும்பம் நடத்துவதற்கு மிகவும் கடினமான ஒரு சூழல்ல அவர் கொஞ்சம் கஷ்ட ஜீவனம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் ஆத்ம ஜீவனத்துல அவர் நிம்மதியா இருக்கிறார். அப்போ அப்போ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது இந்த ஸ்மக்லிங் பண்ற டான் என்ன பண்ணுவான், அவர்கிட்ட சொல்ல, ஏ என்னடா வெள்ளாங்கி போட்டுட்டு திரியிற, வா நீ என் கூட வா, நிறைய காசு சம்பாதிக்கலாம், இவ்வளோ கஷ்டப்படுறியே அப்படின்னு சொல்லி அவன் காசு கொடுத்து உதவ பார்ப்பான். இவர் வாங்க மாட்டார். ஏன்னா அது ஸ்மா இந்த கெட்ட வழியில வந்த காசு இல்லையா, அதை வாங்க மாட்டார். அவ்வளோ ஒரு நேர்மையான நல்ல ஒரு பாஸ்டரா இருக்கிறார். அப்போ இந்த ஒரு சூழ்நிலையில நாள் அளவில் ஆகுது. இவர் நாளுக்கு நாள் கடினமான ஒரு சூழலுக்குள்ள அவர் கடந்து போகிறாரு. அப்போ இப்படி கடந்து போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இந்த டானுக்கு வந்து என்னாச்சுன்னா நிறைய காசு சம்பாரிச்சு எல்லாம் பண்ணி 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 போர் அடிச்சிருச்சு. அவருக்கே ஒரு நாள் குற்ற உணர்வு வருது. நான் வந்து ஐயோ நான் இவ்வளோ ஆண்டவருக்கு விரோதமா இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், நான் வந்து என்ன பண்ண, நான் மனம் திரும்பி ரட்சிப்புகளை வந்து ஒரு நீதியான ஒரு வாழ்க்கையை வாழணும், ஆண்டவருக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலமா அவன் நினைச்சிட்டே இருக்கான். அதுல இருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு சொல்லிட்டு அவன் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறான். ஆஹ் அதே போல வந்து இங்க அந்த பாஸ்டர் என்ன பண்றாரு, நாளுக்கு நாள் அவருக்கு கடினமான ஒரு சூழ்நிலைக்கு போகும்போது எதுக்குமே காசு இல்லை. அப்போ அவர் சொல்றாரு, நான் ஏன் இப்படி ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நான் வந்தேன்னு எனக்கு தெரியல. நான் வந்து என்ன பண்றேன், அவன் நல்லா தான் இருக்கான், நான் என்ன பண்றேன், இந்த பாஸ்டர் வேலையை விட்டுட்டு அவனை போல அவன் கூட சேர்ந்து நானும் என்ன பண்ண போறேன், அவனை போல காசு சம்பாதிக்க போறேன், போதும் எனக்கு, நான் வந்து என்ன பண்ண போறேன், நான் அங்க போய் அந்த வேலை செய்ய போறேன்னு சொல்லி மனசுல நினைச்சாரு. அப்போ இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு ஹோட்டல்ல சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அஹ் அவங்க ரெண்டு பேரும் தங்களோட மனசுல நினைச்சத ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்ளவே இல்லை.
உட்காந்து டீ காஃபி குடிக்கிறாங்க. என்னடா திடீர்னு விசிட் பண்ணணும்னு சொல்ற அப்படின் போது இவர் தன்னுடைய வாயிலிருந்து வார்த்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரோட்ல போற ஒரு ட்ரக் என்ன ஆகுது, பிரேக் கண்ட்ரோல் இழந்து காஃபி ஷாப்குள்ளார பூந்துருது. அதுவும் இவங்க ரெண்டு பேர் உட்காந்துருக்க டேபிள் மேலே தான் மோதுது. அவங்க ரெண்டு பேருமே ஸ்பாட் அவுட். அப்போது அவர் இந்த டான் இருக்கான்ல, ஸ்மக்லிங் பண்ணவன் வந்து பரலோகத்துக்கும் அந்த பாஸ்டர் வந்து நரகத்துக்கும் தள்ளப்படுறாங்க. அப்போ பாஸ்டர் கேட்குறாரு ஆண்டவர் நோக்கி, ஏன் ஆண்டவரே இவ்வளோ நாள் ஆத்துமா ஆதாயம் பண்ண எல்லாம் பண்ண, இன்னைக்கு அவன் ஊரே கொள்ளை அடிச்சுட்டு இப்படி இருக்கான், அவனை வந்து மோட்சத்துக்கும் இங்கே வந்து நீங்கள் வந்து என்னை வந்து நரகத்துக்கும் அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்குறான் ஆண்டவரை நோக்கி. ஆண்டவர் சொல்றாரு, வாழ்க்கையில அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு, அவன் கடைசி நேரத்துல அவன் மரணிக்கும் போது அவன் என்ன நினைச்சா, தன்னைத்தானே உணர்ந்து மனம் திரும்பினான், அதனால அவன் பரலோகத்துக்கு வந்தான். நீ என்ன பண்ண, நீ மன மாற்றம் அடைஞ்ச, உலக பிரகாரமா பின்னோக்கி போயிட்ட, அப்போதான் அதனால தான் நீ நரகத்துக்கு போன அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ஆம் பிரியமானவர்களே, உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று வேதவசனம் சொல்லுகிறது. உலகம் முழுவதும் நிறைய ஆத்துமாக்களை அவர் ஆதாயப்படுத்தி ஆண்டவருக்கு நேராக திருப்பினாலும் தன்னுடைய ஆத்துமாவை அவர் இழந்து போனார். எந்த சூழ்நிலையிலும் நாம் நம்முடைய ஆண்டவரை பின் பற்றி கொண்டால், ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனால் மிகவும் நிலைமை மோசமாக இருக்கும்னு சொல்லி எபிரேயர்ல சொல்லுது. பேதுருலையும் நாய் கக்கினதை தின்றது போல அப்படின்னு சொல்லி எபே பேதுருலையும் சொல்லப்படுகிறது. ஆகையினால நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவருடைய வருகையும் நம்மளுடைய மரணமும் எந்த நேரம் வேணாலும் நடக்கலாம். நம்மளுடைய சூழல் அப்படி இருக்கு. அப்போ அந்த மரண தருவாயில நாம ஆண்டவருடைய வருகை தருவாயில நம்மளுடைய சிந்தை எப்படி இருக்கு, ஆண்டவரை நோக்கி மாத்திரமே இருக்கிறதா என்பதை பார்த்துதான் நம்மளுடைய க இந்த இத்தனை நாள் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கான ஒரு தீர்மானம் அங்கேதான் எடுக்கப்படுகிறது. அதனால எப்பொழுதும் ஜாக்கிரதை விழித்திருந்து, அதான் சொல்றாரு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு, ஜாக்கிரதையா இருக்க சொல்றாரு. எப்போ நம்மளுடைய சிந்தையை குறித்து நம்முடைய ஆத்துமத்தை குறித்து நாம் ஜாக்கிரதையோடு விழிப்போடு நாம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கு. சரியா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.